ஏதாவது ஊர் சுத்த அனுப்பிட்டு, இல்ல எங்காவது சுற்றுலாவுக்கு அனுப்பிட்டு, இல்ல உன் இஷ்டத்துக்கு நீ இருந்துக்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்டத்துல அசம்பாவிதம் நடந்து கை கால் முறிந்து விட்டாலோ அல்லது உயிரை பறி போய் விட்டாலோ பெத்தெடுத்த தாயும் தந்தை என்ன புலம்புகிறார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு கண்ணே இல்ல, அல்லாஹ்வுக்கு இரக்கமே இல்ல, என் பிள்ளையை அழைச்சிக்கிட்டான், என் பிள்ளைய ஏன் அல்லாஹ் கூப்பிடணும், அவன் நல்லா தானே இருந்தான், குளிக்கத்தானே போனான், ஏன் அல்லாஹ் அவனை கூப்பிட்டுக்கிட்டான்? இப்படி அல்லாஹ்வை வசை பாடுவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? காலத்தை திட்டுவதில் பெருமானார் சொன்னார்கள், அந்த காலத்தை திட்டக்கூடிய நேரத்தில் அந்த காலம் நானாக இருக்கிறேன். நீ காலத்தை திட்டும் பொழுது நீ காலத்தை திட்டல, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய யுகல்லிபுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் நான் தான் மாறி மாறி வர செய்கிறேன். அந்த இரண்டும் என் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது பகலிலும் இரவிலும் நான் எதை முடிவு செய்கிறேனோ அதுதான் அங்கு நடக்கிறது. அப்படி முடிவு செய்யக்கூடிய அந்த காலத்திற்குள் மனிதனாக நீ வாழுகின்ற பொழுது நன்மை செய்தால் பரவாயில்லை, தீமையின் பக்கம் போனால் நான் என்ன செய்வது? உன் பிள்ளையை கிணத்துல குளிக்க விட்டா நான் என்ன பண்றது? உன் பிள்ளையை கடல்ல குளிக்க விட்டா நான் என்ன பண்றது? விடுமுறை அளிக்கப்பட்டாலும் அந்த விடுமுறை பிள்ளைகளுக்கு சந்தோஷம் தருவதற்காக வேண்டி அவர்கள் இஷ்டத்திற்கு விடக்கூடிய பெற்றோர்களை கொஞ்சம் சிந்தியுங்கள். விடுமுறை நாட்களை வீணாக கழித்து விட வேண்டாம். இந்த நாட்களை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகளாக இருந்தால் மக்தபிலே சம்மர் கோர்ஸில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். வயதுக்கு வந்த ஓரளவுக்கு காலேஜ் படிக்கக்கூடிய பெரிய பிள்ளைகளாக இருந்தால்